சின்ன பசங்க இருக்க வீட்டுல இந்த நூடுல்ஸ் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத ஒரு உணவா போயிருச்சு. எனக்கே ஒரு நாளைக்கு சாப்பிடணும்னு தோணுனா கூட என் பையன்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னா நான் இட்லி வேணா வாங்கிட்டு வரேன், நூடுல்ஸ் வாங்கிட்டு வர மாட்டேன்னு சொல்லுவான். என்னோட சேனல்லையும் பாத்தீங்கன்னா நூடுல்ஸ் அண்ட் பாஸ்தா ரெசிபிஸ் ஒண்ணு கூட இருக்காது. எனக்கு இந்த மாதிரி milletnoodles ஒரு தடவை வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்கங்க. ஒன்னு ragi நூடுல்ஸ், இன்னொன்னு நவதானிய நூடுல்ஸ்ன்னு வாங்கி கொடுத்திருந்தாங்க. நோ ப்ரிசர்வேட்டிவ்ஸ், நோ மைதான்னு சொல்லியிருக்காங்க. நம்ம மார்க்கெட்ல ரெகுலரா வாங்குறதை விட இது கொஞ்சம் ஆரோக்கியத்துக்கு கேடு இல்லாம இருக்கும்னு நினைக்கிறேங்க. இன்னைக்கு நான் செஞ்சது பாத்தீங்கன்னா நவதானிய நூடுல்ஸ். 1 லிட்டர் தண்ணி ஊத்திட்டு தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊத்திட்டு இந்த நூடுல்ஸை உள்ள போட்டுட்டு 5 நிமிஷம் வேக வச்சு எடுக்கணுங்க. நல்லா 5 நிமிஷம் வெந்ததுக்கு அப்புறமா ஒரு ஸ்ட்ரெயினர்ல போட்டு தண்ணி கம்ப்ளீட்டா வடிச்சிருங்க. இது வேக வச்சு இது ஸ்ட்ரெயின் பண்றதுக்குள்ள நீங்க வெஜிடபிள்ஸ் எல்லாம் கூட ரெடி பண்ணிக்கலாம். தண்ணி வடிச்சு வச்சிருக்க நூடுல்ஸ்ல நம்ம இன்னும் கொஞ்சம் அந்த வார்ம் வாட்டர் ஊத்திட்டோம் அப்படின்னா அந்த பிசு பிசுப்பு தன்மை இல்லாம ஒன்னோட ஒண்ணு ஒட்டாம கூட இருக்குங்க. இப்ப அதே கடாயை அடுப்புல வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊத்திட்டு நான் பெரிய வெங்காயமும் கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். நீங்க தக்காளி கூட வேணும்னா சேர்த்துக்கோங்க, நான் இன்னைக்கு தக்காளி சேர்க்கல. 2 பச்சை மிளகாய். காரம் உங்களுக்கு சின்ன பசங்களா இருந்தா அந்த காரமே போதும், அந்த டேஸ்ட் மேக்கர்ல இருக்கிற காரமே போதும். இதை நான் வந்து ஒரு 2 பச்சை மிளகாய் சேர்க்கிறேன். காய் பாத்தீங்கன்னா கேரட்டு, பீன்ஸ், பட்டாணி எடுத்து வச்சிருக்கேன். இது நீங்க ப்ரெஷர் குக் பண்ணி கூட எடுத்து வச்சுட்டு இதோட சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு இந்த வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா காய்கள் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கிறேன். நீங்க வேணும்னா வெஜிடபிள்ஸுக்கு பதிலாக பன்னீர் சேர்த்துக்கலாம், கார்ன் சேர்த்துக்கலாம், உங்களுக்கு என்ன வேணும்னா சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி கூட ஊத்திட்டு கலந்து விட்டுட்டு சிம்ல வச்சு மூடி ஒரு 10 நிமிஷம் வச்சீங்கன்னா காய்கள் எல்லாம் சூப்பரா வெந்துரும். பட்டாணி மட்டும்தான் கொஞ்சம் வேகறதுக்கு லேட் ஆகும். அது பாத்தீங்கன்னா நீங்க ப்ரெஷர் குக்கர்ல வச்சு கூட சேர்த்துக்கலாம். இந்த வேக வச்ச காய்கறியோட இந்த டேஸ்ட் மேக்கரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு காரம் இதுவே போதுமானதா இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டா இன்னொரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு நல்லா கலந்து விட்டுட்டு டேஸ்ட் பண்ணிட்டு கடைசியா சேர்த்துக்கோங்க தேவைப்பட்டா. காரம் இதுவே போதுங்க. நம்ம தண்ணி வடிச்சு வச்சிருக்க நூடுல்ஸையும் உள்ள சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளவுதான். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நூடுல்ஸ் ஏற்கனவே வெந்திருக்கு. இந்த மசாலால அந்த நூடுல்ஸை ஒட்டணும். அதனால சிம்ல ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சிருங்க. 2 நிமிஷம் கழிச்சு ஓபன் பண்ணி கொத்தமல்லி தழை இருந்ததுன்னா தூவிட்டு மிக்ஸ் பண்ணிட்டு சர்வ் பண்ணிக்கோங்க. தொட்டுக்கறதுக்கு தேவைப்பட்ட சாஸ் யூஸ் பண்ணிக்கோங்க.